வணக்கம் அன்பு நண்பர்களே, நீண்ட இடைவெளிக்கு பின்பு தமிழக வெற்றி கழகம் தரப்புக்கு ஒரு உற்சாகம் அளிக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு வெளியாயிருக்கு. சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கு. உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல் படி ஒரு சிறப்பு குழு விசாரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு புதிய அத்தியாயத்தினுடைய தொடக்கம் அப்படின்னு பார்க்கப்பட்டாலும் கூட தமிழக வெற்றி கழகத்தின் மீதான களங்கத்தை ஓரளவு உச்சநீதிமன்றம் துடைத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல இது விஜய்க்கு எந்த அளவு சாதகமான தீர்ப்பு, திமுகவுக்கு ஆபத்தான உத்தரவா அப்படிங்கிறத பத்தி எல்லாம் இந்த வீடியோல ரொம்ப விரிவாவே நம்ம பேச போறோம். கரூர் சம்பவம். தமிழகத்துல தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கக்கூடிய ஒரு கட்சியை விஜய் ஆரம்பித்து இரண்டு ஆண்டுகள் ஆகுது. முதல் மாநாடை விக்கிரவாண்டியில நடத்தினார். அதற்கு பின்பு அடுத்த மாநாட்டை மதுரையில நடத்தினார். தொடர்ந்து மக்களை சந்தி, மக்களை போய் சேர் அப்படிங்கக்கூடிய அண்ணாவினுடைய வார்த்தைகளை எடுத்துக்கிட்டு மக்கள் சந்திப்பு பயணங்களுக்கு திட்டமிட்டாங்க தமிழக வெற்றி கழகத்தினர். திருச்சியில தொடங்குற அவருடைய பரப்புரை பயணம் திருச்சி, அரியலூர்னு பல்வேறு மாவட்டங்களை கடந்து ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் அவர் மக்களை சந்தித்து வந்தார். அந்த வகையில கடந்த இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நாமக்கல்ல தன்னோட பரப்புரை பயணத்தை முடித்துக் கொண்ட விஜய் அவர்கள் தொடர்ந்து மாலையில கரூர் வரார். அந்த கரூர்ல விஜய் அவர்கள் பேசுகிற பொழுதே சில பேர் மயக்கமுற்ற நிலையில தன்னுடைய மேல இருந்து கொண்டே, பிரச்சார வண்டியில் இருந்து கொண்டே தண்ணீர் பாட்டில்களை எல்லாம் விஜய் தூக்கி வீசினார். அந்த காட்சிகள்லாம் நம்ம பார்த்தோம், தொலைக்காட்சிகள்ல ஊடகங்கள்ல பார்த்தோம். சோ அப்ப அங்க ஏற்பட்ட ஒரு கூட்ட நெரிசல்ல அதை சதி என்று சொல்லி திமுகவின் மீதான குற்றச்சாட்டுகளா தவெக முன்வைக்கிறாங்க. அதே நேரத்துல சரியான நேரத்திற்கு விஜய் வரல, கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் தாமதமாக வந்தார். அந்த தாமதம் தான் இந்த உயிரிழப்புகளுக்கு காரணம் என்பது திமுக தரப்பு, தமிழக அரசினுடைய தரப்பினுடைய விளக்கமாக இருக்கு. இந்த சூழல்களுக்கு மத்தியில தான் நாற்பத்தி ஒரு பேர், பதினோரு குழந்தைகள் உட்பட நாற்பத்தி ஒரு பேர் துள்ள துடிக்க உயிரிழந்திருந்தாங்க. இந்த சம்பவத்துக்கு பின்பு தமிழக வெற்றி கழகத்தினுடைய மூத்த நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் போன்றவர்கள் மீதெல்லாம் வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. ஜென்சி தலைமுறையினர் சேர்ந்து புரட்சியை உருவாக்குவாங்க அப்படின்னு ஒரு பதிவை வெளியிட்டிருந்தார் ஆதவ் அர்ஜுனா. சமூக வலைதளத்துல அந்த பதிவை சிறிது நேரத்துல அவரும் தூக்கிட்டார். அதற்காக அவர் மீதும் ஒரு சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தாங்க. அதெல்லாம் மட்டும் இல்லாம இந்த சம்பவத்துல எஃப்ஐஆர் போடப்பட்டு முதல் தகவல் அறிக்கையின் அடிப்படையில அந்த கட்சியினுடைய கரூர் மாவட்ட செயலாளர் கைது செய்யப்பட்டிருந்தார் மதியழகன். அது மட்டும் இல்லாம அவருக்கு அடைக்கலம் கொடுத்ததா கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய பவுன்ராஜும் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த ரெண்டு பேருக்கும் இன்றைக்கு வர ஜாமீன் கிடைக்கல, சிறையில தான் இருக்காங்க. இதற்கிடையில இன்னொரு மாவட்ட செயலாளரும் இதே போன்று சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டார்னு கிட்டத்தட்ட தவெகவுடைய மாவட்ட செயலாளர்கள் கைது வரையும் இந்த சம்பவம் பரபரப்பாக இருக்கு. விஜய் ஏன் கரூர்ல தங்கல? இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, விஜய் கரூர்ல முகாமிடல. ஆனால் கரூர்ல நடந்த இந்த பிரச்சனைக்கு உள்ளூர்ல முன்னாள் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி சிட்டிங் எம்எல்ஏ அவர் உடனடியா களத்துக்கு போயிட்டாரு அப்படின்னு அவருக்கு ஒரு நல்ல பெயர் இருக்கிறதா என்று கேட்டால் அவர் ஏன் இவ்வளவு சீக்கிரம் போனாரு அப்படின்னு அவர் மீதும் சில சந்தேகங்களை தவெக தரப்பு எழுப்ப ஆரம்பிச்சாங்க. அதெல்லாம் மட்டும் இல்லாம இதுல மிக முக்கியமான சில விஷயங்களா ஏன் பிரேத பரிசோதனையை ஒரே இரவுல இவ்வளவு அவசர அவசரமாக நாற்பத்தோரு பேருக்கும் செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளும் வினாக்களும் அதிமுக தரப்பிலிருந்தும் எழுப்பப்பட்டது, பாஜக தரப்பிலிருந்தும் எழுப்பப்பட்டது. சோ இந்த இடத்துல ஒரு கவனம் குவிக்கப்பட்ட ஒரு வழக்காக இது இருந்தாலும் கூட இதுல எந்த விதமான கருத்தையும் தெரிவிக்காம ரொம்ப மௌனமா ஒரு மௌன சாமிகளாகவே இருந்தாங்க தவெகவினர். ஒரு மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் சம்பவம் நடந்து கடந்த பின்பு விஜய் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோல மட்டும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட மோதுங்க, நான் வீட்டுல இருப்பேன் அல்லது ஆபீஸ்ல இருப்பேன், என் கட்சி நிர்வாகிகள் மேல உங்க கோபத்தை காட்டாதீங்க அப்படின்னா விஜய் அவர்களே வீடியோ வெளியிட்டிருந்தார். சமரசமற்ற என்னோட பயணம் தொடரும் அப்படின்னு சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட இந்த சம்பவம் நடைபெற்று முடிந்து பதினாறு நாட்கள் கடந்திருந்த நிலையில உச்ச நீதிமன்றத்துல இது தொடர்பான வழக்கு இன்றைக்கு வந்தது. அதற்கு முன்பாக இது வந்து சட்ட ரீதியாக என்னவெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கரூர் மாவட்ட நீதிமன்றத்துல இது தொடர்பான ஒரு வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. அந்த கரூர் நீதிமன்றம் விஜய் பெரிய ஸ்டார், டாப் ஸ்டார், அவருடைய நிகழ்ச்சிக்கு பத்தாயிரம் பேர் தான் வருவீங்கன்னு எப்படி கணித்தீர்கள் என்பது உள்ளிட்ட சில கேள்விகள் அவர் தரப்புல கேட்கப்பட்டது. இதே போன்று மதுரை உயர் நீதிமன்றம், அதாவது நீங்க எளிமையாக புரிந்து கொள்வதற்கு தமிழகத்துல மொத்தம் இரண்டு உயர் நீதிமன்றங்கள் இருக்கு. சென்னை உயர்நீதிமன்றம் என்பது அந்த சென்னை சுற்று வட்டாரங்களுக்கான உயர் நீதிமன்றம். மதுரை என்பது கன்னியாகுமரியிலிருந்து தொடங்கி அங்க திருச்சி கரூர் வரையில் இருக்கக்கூடிய ஒரு பதினான்கு பதினைந்து மாவட்டங்களுக்கான உயர் நீதிமன்றம். அங்க இருக்கக்கூடிய மதுரை உயர் நீதிமன்றத்துல இதே போன்ற வழக்கு, இது தொடர்பான வழக்கு விசாரணைக்கு வந்தது. அதே நேரத்துல சென்னையில ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அப்படி சென்னையில தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு என்பது அரசியல் கட்சிகள் ரோட் ஷோ நடத்துறது, அரசியல் கட்சிகள் பொதுக்கூட்டம் நடத்துறது, அரசியல் கட்சிகள் எங்காவது மக்கள் சந்திப்பு கூட்டங்களை நடத்துறது, இதுக்கெல்லாம் அடிப்படை வழிகாட்டி நெறிமுறைகளை வகுக்கணும். அதாவது தமிழக அரசு இதுக்கு என்ன வகையான வழிகாட்டல்கள் இருக்கு என்கிற ஒரு வழிகாட்டி நெறிமுறையை வகுக்கணுங்கிறதா வழக்கு. இந்த வழக்குல தான் நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் விசாரணை நடத்தினாரு. தனி நீதிபதி, அது ஒரு கோடைகால அந்த சென்னையில் இருக்கக்கூடிய நீதிமன்றம். அந்த சென்னை நீதிமன்றம் உத்தரவிடுகிற பொழுது வழக்கினுடைய பிரேயர் என்ன? வழக்கினுடைய பிரேயர் என்று நாம் இந்த இடத்துல சொல்வது வேண்டுகோள். வழக்கினுடைய மனுதாரருடைய வேண்டுகோள் என்னன்னு பாத்தீங்கன்னா, அரசியல் கட்சிகள் நடத்தக்கூடிய கூட்டங்களுக்கு வழிகாட்டி நெறிமுறைகளை வகுக்க சொல்லி கொடுத்த அந்த கேஸ்ல அந்த வழக்கோடு தொடர்பில்லாத, எதிர்மனுதாரர் இல்லாத, அந்த வழக்கில் குற்றவாளியாக்கப்படாத, ஏனென்றால் அது தனி மனு, அந்த தனி மனுவின் மீதான விசாரணையின் போது நீதிபதி கருத்துக்களை தெரிவிக்கிற உரிமை இருக்கு. யார் வேண்டுமானாலும் கருத்து சொல்லலாம்ல, இந்தியா ஒரு சுதந்திர நாடு அல்லவா, அப்ப யார் வேண்டுமானாலும் கருத்து சொல்லலாம் என்பதை போல நீதிபதிகளும் சில விமர்சனங்களை கருத்துக்களை முன்வைப்பது சட்டம் அனுமதித்ததான். ஆனா அந்த வழக்கிற்கு தொடர்பில்லாமல் இதை எடுத்துக்கொண்டு அப்படியே எங்க வராங்கன்னா, விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை, விஜயால் கூட்டத்திற்கு சரியான நேரத்திற்கு வர முடியவில்லை, விஜய் அவர்களால் கிட்டத்தட்ட இந்த உயிரிழப்புகள் போன்ற சம்பவங்கள் நடைபெறுகிற பொழுது அவர் ஏன் கரூர்ல தங்கல என்பது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளை உயர்நீதிமன்றம் முன்வைத்தது. இந்த நிலையில தான் இது விஜய் அவர்களுடைய அரசியல் வாழ்வுல ஒரு கரும்புள்ளியாக மாறி இருந்தது. ஏனென்றால் உயர்நீதிமன்றம் கொட்டு வைத்தது என்பதாக திமுகவினர் மேடைதோறும் பேச ஆரம்பிச்சாங்க, சமூக வலைதளங்கள்ல பதிவு செய்ய ஆரம்பிச்சாங்க. இந்நிலையில தான் நீதிமன்றங்கள் ஏற்கனவே ஆணையங்கள் அமைத்திருந்துச்சு. காவல்துறை பணியில் இருக்கக்கூடிய அஸ்ரா கார்க் அவர்களுடைய தலைமையில ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம தமிழக அரசும் தன் பங்குக்கு ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில ஒரு கமிட்டி அமைச்சாங்க. யார் இந்த அருணா ஜெகதீசன்? ஓய்வு பெற்ற நீதிபதி. ஏற்கனவே முந்தைய அதிமுக ஆட்சியில் நடைபெற்ற ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு மரணத்தின் போது அமைக்கப்பட்ட அதே ஒரு நபர் ஆணையத்தினுடைய தலைவராக இருந்தவர். அவருடைய தலைமையில ஒரு ஆணையமும் அமைச்சாங்க. இதற்கிடையில அரசு அலுவலர்கள் எல்லாம் வீதியில் வந்து பேட்டியும் கொடுத்தாங்க. செந்தில் பாலாஜி தரப்பும் தன் தரப்பு பேட்டியை கொடுத்தாங்க. தவெக தரப்பு ரொம்ப சைலண்டா இருந்தாங்க, ரொம்ப ரொம்ப அமைதியா இருந்தாங்க. அவர்கள் ஒரு பதட்டத்துல இருந்தாங்க, பரபரப்புல இருந்தாங்க, என்ன செய்யணும்னு தெரியல. கரூர்ல ஏன் இல்லை என்கிற ஒரு விமர்சனம் வந்துச்சு, பதில் சொல்லல தவெக. கரூரை விட்டு ஏன் நகர்ந்தீங்க, ஏன் விஜய் போனாரு, பதில் இல்ல. விஜய் வெளியிட்ட ஒரு வீடியோவை தாண்டி அவர்கள்ட்ட வேறு விஷயங்கள் இல்ல. தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருந்தாங்க. மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. தனிப்படைகள் புஸ்ஸி ஆனந்தை தேடிக்கொண்டிருக்கின்றன இந்த நொடியிலும், நிர்மல்குமாரை தேடிக்கொண்டிருக்கின்றன இந்த நொடியிலும். இப்படியான காட்சிகள் அங்கு நடந்து கொண்டிருக்கிற பொழுதுதான் உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு போடுறாங்க தவெகவினர். என்ன வழக்கு? தமிழக அரசினுடைய விசாரணையில் எங்களுக்கு திருப்தி இல்லை. என்ன விஷயம்னா, ஏன் திருப்தி இல்லைன்னா, தமிழகத்துல காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய ஒரு அரசு, காவல்துறையில் உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய அஸ்ரா கார்க் அவர்கள் தலைமையிலே ஒரு வழிகாட்டி குழுவை அமைத்து, அல்லது ஒரு ஒரு சிறப்பு வழிகாட்டு குழுவை அமைத்து, சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து காவல்துறைக்கு எதிராக எப்படி வரும் அப்படின்னு கேக்குறாங்க. அதே நேரத்துல இந்த வழக்கு இப்பொழுது சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. சிபிஐ விசாரணைக்கு எதிர்குரு அரசியல் செய்தவர் தான் விஜய். நீங்க நல்லா நினைவில் இருக்கலாம், லாக்அப் டெத்தால் மரணமடைந்த அஜித்குமார் விவகாரத்துல இதே விஜய் அவர்கள் பேசுகிற பொழுது, ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசுகிற பொழுது, சிபிஐ விசாரணை கேட்கிறதே லாவகமா தப்பிச்சுக்கிறது தான், இன்னும் கொஞ்ச காலத்துக்கு நம்ம மாட்டாம இருக்கிறது தான், வழக்கினுடைய நீட்சியை ஒரு நான்கைந்து ஆண்டுகள் தள்ளி போடுறதுதான் என்பதுதான் அவர்களுடைய நிலைப்பாடு. அப்ப அந்த நிலைப்பாடுல அவர்கள் வந்து அப்படியாக பேசுகிறாங்க அப்படி என்பதுதான் தவெகவுடைய நிலைப்பாடு. ஆனா இன்றைக்கு இந்த வழக்கே சிபிஐ பக்கம் போயிருக்கு. இதை வைத்துக் கொண்டு இப்பொழுது அரசியல் கணக்கள் போடப்படுகிறது. அது மட்டும் இல்லாம தவெக அந்த மனுல என்ன பிரேயர் கேட்டாங்க இன்னைக்கு நடந்த உச்ச நீதிமன்ற வழக்குலன்னு பாத்தீங்கன்னா, தவெக தரப்பு கேட்ட கோரிக்கை, எங்களுக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்புல இதை ஒரு குழு விசாரிக்கணும், உச்ச நீதிமன்றம் இதுல தலையிடணும், சுருக்கமா புரிந்து கொள்ளலாம். அப்ப உச்ச நீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்களுடைய தலைமையில ஒரு மூன்று பேர் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழுவையும் இதுல அமைத்திருக்கிறது. அப்ப இது தவெகவுக்கு கிடைத்த வெற்றியாகத்தான் நம்ம பாக்குறோம். ஏன்னா தமிழக அரசு இதுவரை அமைத்திருக்கிற ஒரு ஆணையமா இருக்கலாம், சிறப்பு புலனாய்வு குழுவா இருக்கலாம், இது எல்லாத்தையும் ஓவர்லுக் பண்ணி உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை நேரடியாக பார்க்க போகிறது. உச்சநீதிமன்றம் சார்பில் கண்காணிப்பு குழு அமைக்கப்பட்டு விட்டது. சிபிஐ விசாரணைக்கு இந்த வழக்கு போகுது. அப்ப சிபிஐ விசாரணைக்கு போவது என்பது முதலையின் வாயில் சிக்கிய ஒரு எலியோ தவளையோ போன்றது. அப்ப விஜய் அவர்களை பாஜக வளைத்து விடும், வளைத்து விட்டது என்பதாக சமூக வலைதளங்கள்ல பேசப்படுகிறது. ரொம்ப குறிப்பா திமுகவினர் பேசுறாங்க. விஜயை வளைத்து விட்டதா, சிபிஐ மூலமாக பாஜக வளைத்து விட்டதான்னா, விஜய்க்கு எதிராக சிபிஐ தீர்ப்பு சொல்றதுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு, என்ன முகாந்திரம் இருக்கு?
vijay அவர்களுக்கு எதிராக. ஒருவேளை vijay தான் தாமதமாக வந்தார், கூட்ட நெரிசலுக்கு காரணம் என்றால் ஆதவ் அர்ஜுனா இதை இன்று மறுக்கிறார். எங்களுக்கு மூணு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் டைம் கொடுத்தீங்க, அந்த டைமுக்குள்ள தானே நாங்க வந்தோம் என்று கேட்கிறார். ஏன் இவ்வளவு நாளா பேசல, தீர்ப்பு வந்தோன்னு தான் பேசுறீங்களேன்னு ஒரு செய்தியாளர் கேள்வி எழுப்புறார். அதுக்கு அவர் சொல்றாரு, ஏங்க எங்க வீட்டில் துக்கம் நடந்திருக்கிறது, நாங்க இந்த நாட்கள் நாங்க என்ன செய்யறோம்னே தெரியாம இருந்தோம் அப்படின்னு தான் சொல்றார். ஒரு திறந்த மனதோடு தான் அந்த உரையாடல் இருக்கு, அதை நம்ம வரவேற்கலாம், தப்பு இல்ல. அதே நேரத்துல சிபிஐ என்கொயரியில vijay கூட்டணிக்குள் வராவிட்டால் நெருக்கடி கொடுப்பார்களான்னா, விஜய்க்கு நெருக்கடி கொடுத்து கூட்டணிக்குள் சேர்த்தால் லாபம், சேர்க்காவிட்டால் திமுகவுக்கு சாதகமா அமைஞ்சிராதா? அதுவும் தெரியாமலா இருக்கும் பாஜக. அப்ப பாஜக இந்த சிபிஐ என்கிற வளையத்திற்குள் இந்த வழக்கை கொண்டு வந்திருப்பது கூண்டில் ஒரு எலியை சிக்க வைப்பதற்கான முயற்சி இல்லை. இன்னைக்கு திமுக தமிழக அரசு உங்க மேல தப்பு, உங்க மேல பிளேம், எலெக்ஷன் நேரத்துல சிபிஐ என்கொயரியில இப்படி விசாரணை அப்படி விசாரணை என்று நெருக்க வாய்ப்பு இருக்கிறது அல்லவா? சோ இந்த சிபிஐ விசாரணை என்பது ஒரு கூர்மையான ஆயுதம், ரெண்டு பக்கமும் கூர்மையான ஆயுதம். இப்ப இங்க சேதமாக போவது திமுகவும் சேதமாக போகிறது, விஜய்க்கும் ஒரு ஆபத்து காத்திருக்கிறது என்பதாகத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் vijay அவர்களுக்கு உச்சநீதிமன்றத்தில் கிடைத்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு என்பது அவருடைய முதல் வெற்றியா தான் ஒரு ஊடகவியலாளராக அடிப்படையில் சட்டம் படித்தவனாக நான் பார்க்கிறேன். ஏன் அப்படி பார்க்கிறேன்னா, ஒருவேளை vijay அவர்கள் இந்த தீர்ப்பை பெறாவிட்டால் உயர்நீதிமன்றத்தை கண்டித்திருக்கிறது இன்னைக்கு உச்சநீதிமன்றம். உயர்நீதிமன்ற அந்த நீதிபதி செந்தில்குமார் எப்படி இப்படி ஒரு உத்தரவை பிறப்பித்தார்னு கேட்குது. எப்படி அந்த வழக்கோடு தொடர்பில்லாத vijay அவர்களை குறித்து கருத்து தெரிவிச்சீங்கன்னு கேக்குது. இந்த கருத்துக்கள் எல்லாம் இப்பொழுது அளிக்கப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு, திரும்ப பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அது எல்லாம் நடக்காத பட்சத்துல நூறு ஆண்டுகள் கடந்தாலும் vijay மீது நீதிமன்றம் இப்படி ஒரு விமர்சனம் வைத்தது என்பது நிற்கும்ல. சோ அது வந்து அந்த இடத்தில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய வெற்றியாகத்தான், இது முதல் வெற்றியாகத்தான் நான் பார்க்கிறேன். ஆனால் இது வந்து சிபிஐ விசாரணை என்று வருகிற பொழுது vijay தரப்பை சேதப்படுத்த போகிறதா அல்லது பாஜக எதிர்ப்பு என்கிற மனநிலையில் திமுகவை சேதப்படுத்த போகிறதா, விஜயை இதை பயன்படுத்தி சிபிஐ பயன்படுத்தி பாஜக கூட்டணி வளையத்திற்குள் கொண்டு வர போகிறதா, ஆனா சினிமால மட்டும்தான் நாயகங்க, நிஜத்துல நான் வரும் சாதாரண ஆளுங்க அப்படின்னு பாஜக அதிமுக கூட்டணிக்குள் சங்கமிக்க போகிறாரா என்பதெல்லாம் காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். உள்ளதை உள்ளபடி மக்கள் மன்றத்தில் எடுத்துச் சொல்வதுதான் நிமிர்ந்த நிலையினுடைய நோக்கம். அந்த வகையில் இன்று நாம் ஒரு விரிவான ஒரு சட்ட பார்வையோடு கூடிய ஒரு பார்வையோடு இதை பார்த்தோம். சுருக்கமா ஒரு வரியில் சொல்வதாக இருந்தா, விஜயை உயர்நீதிமன்றம் கண்டித்தது, விஜயை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி கண்டித்தார். அந்த உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியையும் அந்த உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவையும் உச்சநீதிமன்றம் கண்டித்திருக்கிறது. வலியார் முன் தான் தன்னை நினைக்க தான் தன்னின் வெளியார் மேல் செல்லும் இடத்து என்ற வள்ளுவனின் வாதத்தோடு மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.